திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதில் குழப்பம் நீடிக்கின்றது. செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், வணக்கம். நீதிமன்ற உத்தரவை அடுத்து திருப்பரங்குன்றத்தில் பாஜக இந்து முன்னணியினர் திரண்டுள்ளனர். விவரங்களை சொல்லுங்க.
நீதிபதி பிறப்பித்திருந்த உத்தரவு இணங்க இன்று தீபம் ஏற்றப்பட்டிருக்க வேண்டும். ஏழு மணிக்குள்ளாக தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதையும் கடந்து தீபம் ஏற்றப்படாமல் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த ஏழு மணி என்பதை பத்து முப்பது மணியாக கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் திருப்பரங்குன்றம் தீப தூணிலே இரவு பத்து முப்பது மணிக்குள் தீபம் ஏற்றி அதற்கான அறிக்கை அறிக்கையை வழங்க வேண்டும் என்று ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார் நீதிபதி. அந்த உத்தரவை அமல்படுத்த வேண்டும் என்றுதான் மேலே சென்று தீபம் ஏற்ற எங்களை அனுமதியுங்கள் என்று பாஜகவினர், இந்து முன்னணி அமைப்பை சார்ந்தவர்கள், முருகப்பெருமானுடைய பக்தர்கள் என்று ஏராளமானவர்கள் ஆயிரக்கணக்கிலே குவிந்திருக்கின்றார்கள். ஆனாலும் காவல்துறையினர் அதை சேலஞ்ச் செய்திருக்கின்றார்கள். அதாவது காவல்துறையினர் சொல்லும் பொழுது இந்த நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை நீதிபதி ரத்து செய்ததற்கு எதிராக தமிழ்நாடு அரசு முறையீடு செய்திருக்கின்றது. இன்னும் வழக்கு முழு தீர்ப்புக்கு வரவில்லை, மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் கலைந்து செல்ல வேண்டும் என்று ஒலிபெருக்கியின் மூலமாக அறிவிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இல்லை என்றால் கைது செய்ய நேரும் என்று காவல்துறையினர் எச்சரித்து அங்கிருக்கக்கூடிய பக்தர்களை, பாஜக உள்ளிட்ட அமைப்புகளை சார்ந்தவர்களை வெளியேற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையிலும் அங்கே கலைந்து செல்லாமல் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டவர்கள் அமர்ந்திருந்து அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினரோடு தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள் என்று சொல்லும் விதமாக மலை அடிவாரத்திலேயே அமர்ந்திருக்கின்றார்கள். கலைந்து செல்ல மறுத்திருக்கின்றார்கள். கந்தசஷ்டி கவசத்தை பாடி அவர்களுக்கு அரோகரா என்கின்ற முழக்கத்தோடு அவ்வப்பொழுது முருகப்பெருமானை வழிபடக்கூடிய அந்த பாடல்களையும் பாடி இசைத்தவாறு தொடர்ந்து அமர்ந்திருக்கின்றார்கள். காவல்துறையினர் இதே நிலை நீடித்தால் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையோ கைது செய்ய வேண்டிய சூழ்நிலையோ ஏற்படும். ஏனென்றால் நேற்றே கூட கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். இதே போன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள், போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்று இங்கே நிற்கக்கூடிய இந்த வெவ்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் கிரிவல பாதைக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு கூட தடையாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி காவல்துறையினர் அவர்களை கலைந்து செல்ல வைப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கின்றார்கள். இரவு பத்து முப்பது மணிக்குள் அறிக்கை எனக்கு வழங்கப்பட வேண்டும் என்று நீதிபதி ஒரு பக்கம் சொல்லி இருக்கின்றார். ஆனால் இப்பொழுதும் கூட நீதிபதியினுடைய உத்தரவுக்கு இணங்க இந்த பக்தர்கள் மேலே சென்று மலையிலே தீபம் ஏற்றுவதற்கான அனுமதி வழங்கப்படவில்லை என்பது மிகுந்த முக்கியத்துவம் கொண்டதாக பார்க்கப்படுகின்றது. வழக்கமாக அரசு தரப்புக்கு எதிராக நீதிபதிகள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கையில் எடுப்பது இருந்து வரக்கூடிய நடைமுறைதான். பல்வேறு வழக்குகளில் இது இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அரசு தரப்பு போதிய விளக்கம் அளிக்காத பொழுது நீதிமன்றம் அரசை கடிந்து கொள்ளும், காவல்துறையை கடிந்து கொள்ளும், காவல்துறைக்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் நீதிபதிகள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களிலே இரண்டு முறை நீதிபதியினுடைய உத்தரவு முழுவதுமாக நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்தது கிடையாது. அதிலும் குறிப்பாக மதம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில், வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வில் இந்த அளவிற்கு நீதிபதியினுடைய உத்தரவு முழு அளவில் நிறைவேற்றப்படாமல் இருப்பது என்பது தமிழகத்திலே அரிதான ஒன்று. ஆனால் அரசு இந்த விஷயத்திலே அறநிலையத்துறை என்ன செய்ய போகின்றது என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியாக இருக்கின்றது. ஏழு மணிக்குள் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று நீதிபதி சொல்லியிருந்த அந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தவில்லை. இரவு பத்து முப்பது மணிக்குள்ளாக எனக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன, தீபம் ஏற்றப்பட்டதா இல்லையா என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று நீதிபதி சொல்லி இருக்கின்றார். அதை எவ்வாறு அரசு அணுகப் போகின்றது? ஏற்கனவே இன்று பிற்பகல் முதலே தொடர்ந்து இந்த விவகாரம் என்பது நீதிமன்றத்திலே பல்வேறு பரபரப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு பக்கம் காவல்துறை ஆணையர் ஐந்து நிமிடத்தில் காணொலி காட்சி வாயிலாக நீதிபதிக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்படுகின்றது. மற்றொரு பக்கம் கோவிலினுடைய செயல் அலுவலர் ஐந்து நிமிடத்திற்குள் காணொலி காட்சி வாயிலாக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உடனடியாக உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உள்ளிட்டவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு நீதிபதி தன்னுடைய உத்தரவை சொல்லுகின்றார். நீங்கள் பாதுகாப்பு கொடுத்து இரவு ஏழு மணிக்குள்ளாக அந்த திருத்தூணின் மீது தீபம் ஏற்றப்படுவதற்கு உரிய நெறிமுறைகளை பின்பற்றி அனுமதி வழங்க வேண்டும், பக்தர்கள் உடனடியாக மேலே சென்று தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அதையும் கடந்து ஏழு மணிக்கு மேலாக அரை மணி நேரம் ஆகிவிட்டது. இப்பொழுதும் கூட தீபம் ஏற்றுவதற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படவில்லை. எனவேதான் நீதிபதி உத்தரவிட்டும் எங்களுக்கான உரிமையை நீதிமன்றம் கொடுத்தும் எங்களை மலை மீது ஏற விடாமல் தடுப்பது ஏன் என்ற ஒரு கேள்வியோடு பாஜகவை சார்ந்தவர்கள், இந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள் அங்கே திரண்டிருக்கின்றார்கள். நிறைய பெண்களும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. விஷயத்தை காவல்துறையினர் எவ்வாறு கையாளப் போகின்றார்கள் என்பது முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் நிலையில் இருக்கக்கூடிய உயர் அலுவலர்கள் கூட அங்கே வருகை தந்து ஒலிபெருக்கியின் மூலமாக கலைந்து செல்லுமாறு சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் பாஜகவினர் கலைந்து செல்ல மறுத்து அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இது இன்னும் சற்று நேரத்திலே அவர்களை குண்டுக்கட்டாக வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை காவல்துறைக்கு ஏற்படுத்துமா என்பதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியாக இருக்கின்றது. இந்த திருப்பரங்குன்றம் மலையை பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்களிலேயே அதிக அளவு பிரச்சனைகளை கடந்த ஒரு ஆண்டுக்குள் சந்தித்திருக்கக்கூடிய ஒரு தலமாக இந்த திருப்பரங்குன்றம் இருக்கின்றது. திருப்பரங்குன்றம் என்பது ஆண்டாண்டு காலமாக முருகப்பெருமானுடைய படைவீடாக இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக திருச்செந்தூர் பழனியை காட்டிலும் பழமையான ஒரு படைவீடாக இந்த திருப்பரங்குன்றத்தை முருக பக்தர்கள் பார்க்கின்றார்கள். அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு என்று பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில்தான் அந்த முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே அவர்கள் நினைத்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, பாரம்பரியமாக பின்பற்றப்பட்டு வந்த அந்த வழிபாட்டு நெறிமுறைகளை மேற்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். நீதிமன்றம் பல கேள்விகளை எழுப்பியிருந்தது. அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மேல்முறையீட்டு மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தால் மறுமுறை மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்கின்றார்கள். நீதிபதி நேற்று ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றார், அதை நிறைவேற்றவில்லை என்று நீதிபதி அரசிற்கு எதிராக ஒரு நடவடிக்கைக்கு உத்தரவிடுகின்றார். அரசு தவறு செய்து விட்டதாக நீதிபதி சொல்லுகின்றார். உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நீதிபதி சொல்லுகின்றார். மீண்டும் அரசு அதே ஒரு தோரணையிலே மீண்டும் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்தை அவமதித்து விட்டதாக ஏற்கனவே நீதிபதிகள் சொல்லியிருந்த நிலையில் அதே போன்ற ஒரு மனுவை மீண்டும் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். எனவே இதை நீதிமன்றம் எவ்வாறு மீண்டும் கையாளப் போகின்றது என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இப்பொழுதைய நிலையிலே ஏழு மணிக்குள்ளாக அந்த திருக்கோவிலினுடைய தீபத்தூண் மீது தீபம் ஏற்றப்பட்டுவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஏழு மணிக்குள் அது ஏற்றப்படவில்லை. இன்னொன்று, தீபத்தூணில் தீபம் ஏற்றியது குறித்து பத்து முப்பது மணிக்குள்ளாக அறிக்கை அளிக்க வேண்டும் என்று நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இன்னும் ஒரு இரண்டரை மணி நேரம் மூன்று மணி நேரத்திற்குள்ளாக அறிக்கை வழங்க வேண்டிய தேவை அரசுக்கு இருக்கின்றது. திருக்கோவில் நிர்வாகம் சார்பிலே மேல்முறையீடும் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த மேல்முறையீட்டு மனுவை ஏற்றுக்கொண்டு அரசு தரப்பினுடைய விளக்கங்களை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கலைந்து செல்வதற்கு காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு அனுமதி கிடைக்குமா என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. இல்லை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.